சரணடைந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவரின் வழக்கு நடைபெற்றது. அதில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் தாயார் சாட்சியமளித்து தன்னுடைய மகன் போரின் இறுதிக்கட்டத்தில் இராணுவத்தினரின் அந்த முல்லைத்தீவு முகாமுக்குள் சரண அடைந்ததாகவும், இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அவர் அந்த பஸ்களில் ஏற்றப்பட்டு அதன் பிறகு அவரை காணவில்லை என்றும், தான் எவ்வளோ முயற்சி எடுத்தும் வேறு அரசாங்க அதிகாரிகள், அரசாங்க ஸ்தாபனங்கள் இவைகளை அணுகியும் எதுவிதமான நிவாரணமும் கிடைக்காதபடியினால், எதுவிதமான பலனும் கிடைக்காதபடியினால் இந்த வழக்கை போட்டதாக கூறியிருந்தார். அவர் அரசரப்பு வழக்கறிஞரால் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டு அவருடைய சாட்சியம் முடிவு பெற்றது. இனி அடுத்த தினம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று நீதிமன்றம் தேதி நியமித்திருக்கிறது. இந்த
வழக்கு புதுசாக தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற ஆட்கொணர்வு மனுவா இல்லை ஏற்கனவே அந்த 12 பேரோட சேர்ந்த?
இல்லை, ஏற்கனவே 20 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதில் முதல் தொகுதி 5 வழக்குகள் முடிந்துவிட்டன. இப்போது மிகுதி வழக்குகள் இப்போது நிலுவையில் உள்ளன.
20 ஆட்கொணர்வு மனுவிலே இதுவும் ஒன்று.
இதுவும் ஒன்று.